Kannedhirey Thondrinal.
Proceed.
Your honour, எனது கட்சிக்காரர் திவ்யா மீது ஒரு பொய்யான கொலை குற்றம் சுமத்தப்பட்டிருக்கிறது. அதுவும் அவரது மாமியாரை கொன்றுவிட்டதாக.
Hmm
கொலை நடந்த பத்து மணிக்கு திவ்யா வீட்டில்தான் இருந்திருக்கிறார். அதற்கான ஆதாரம் இங்கே.
okay, proceed.
Thank you my lord. இறந்து போன சீதா அருகில் இருந்த ஒரே காரணத்திற்காக எனது கட்சிக்காரர் திவ்யா கொலைகாரி என குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறார். இது குறித்து சம்பவம் நடந்த அன்று திவ்யாவை கைது செய்த போலீசாரை விசாரித்த போது திவ்யாவின் கைரேகை அங்கு இருந்த கத்தியில் இருந்ததாகவும், அந்த நேரத்தில் இவர் மட்டுமே அந்த இடத்தில் இருந்ததாகவும், அதனை அடிப்படையாக வைத்துதான் திவ்யாவை கைது செய்ததாக வாக்குமூலம் அளித்துள்ளார்.
கொலை பண்ணதும் நான் தான், இப்ப இவளை மாட்டி விட்டு கூண்ல நிக்க வைக்கிறதும் நான் தான், அவளை வெளியில எடுக்க போறதும் நான் தான். இனிமே தாண்டி இருக்கு உனக்கு.
ஆனால் சீதா இறந்து போனது சுமார் ஒன்பது மணி என்று போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் சொல்கிறது. ஆனால் பத்து மணி வரை எனது கட்சிக்காரர் திவ்யா அவரது வீட்டில்தான் இருந்திருக்கிறார். சம்பவத்தன்று போலீசார் திவ்யாவை அரெஸ்ட் செய்யும் போது சரியாக மணி பதினொன்று நாற்பத்தைந்து. அதாவது சீதா கொலை செய்யப்பட்டு இரண்டரை மணி நேரத்திற்கு பிறகுதான் போலீசார் அங்கு வந்து திவ்யாவை கைது செய்துள்ளனர். என்னுடைய கட்சிக்காரர் திவ்யாவுக்கு சரியாக சம்பவம் நடந்த அன்று இரவு ஒன்பது நாற்பத்தைந்து மணிக்கு ஒரு பிரைவேட் நம்பரிலிருந்து அவருக்கு போன் வந்திருக்கிறது. அதில் உங்கள் மாமியார் இந்த இடத்தில்தான் இருக்கிறார் என்று தகவல் சொல்லிவிட்டு எதிர்முனையில் இருந்த யாரோ ஒருவர் போனை கட் செய்துள்ளார். ஏற்கனவே தனது மாமியாரை காணாததால் பரபரப்பாக தேடிக்கொண்டிருந்த திவ்யா பதட்டத்தில் அந்த இடத்திற்கு ஒரு ஆட்டோவில் சென்றிருக்கிறார். சம்பவ நாளில் திவ்யாவின் ஆட்டோக்காரர் அவர் கொடுத்த தகவல்களையும் விவரங்களையும் தங்கள் முன் சமர்ப்பிக்கிறேன்.
Okay, proceed.
Thank you my lord. என்னுடைய கட்சிக்காரர் திவ்யா அந்த இடத்திற்கு போய் இறங்கியதும் அங்கு சுற்றி முற்றி பார்த்திருக்கிறார். யாரும் தென்படவில்லை. அங்கிருந்து ஒரு ஐம்பது அடி தூரத்தில் நடு ரோட்டில் யாரோ படுத்து இருப்பது போல் இருக்க அருகில் சென்று யார் என்று பார்த்திருக்கிறார் எனது கட்சிக்காரர் திவ்யா. அங்கு போய் பார்க்க அவரது மாமியார் சீதா இரத்த வெள்ளத்தில் இறந்து கிடந்திருக்கிறார். அவரது மாமியார் இறந்து போனதை பார்த்து மிகவும் பரிதவித்து போய் எனது கட்சிக்காரர் திவ்யா என்ன செய்வதென்று தெரியாமல் அங்கேயே உட்கார்ந்து சீதாவை தனது மடியில் வைத்து கதறி அழுதிருக்கிறார். அதே நேரம் சீதாவை கொலை செய்வதற்கான நோக்கம் எதுவும் தெளிவாக இல்லை. சீதாவில் அருகில் இருந்ததற்காக மட்டுமே எனது கட்சிக்காரர் திவ்யாவை ஐபிசி செக்ஷன் த்ரீ not செவனின் படி கைது செய்து எஃப்ஐஆர் போடப்பட்டு தன்னுடைய மாமியாரின் இறுதி சடங்கிற்கு கூட செல்ல விடாமல் அவரை மிகப்பெரிய மன உளைச்சலுக்கு ஆளாக்கி இங்கு நாம் அனைவரது முன்னிலையிலும் குற்றவாளியாக காட்டியிருப்பதை நான் மிகவும் வன்மையாக கண்டிக்கிறேன். எனவே இந்த வழக்கின் உண்மைத்தன்மையை அறிந்து மாண்புமிகு நீதியரசர் எனது கட்சிக்காரரை நிரபராதி என்று தீர்ப்பளித்து விடுதலை செய்ய வேண்டும் என்று மிகவும் பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். Thank you my lord.
இந்த வழக்கை பொறுத்தவரை போதிய ஆதாரங்கள் இல்லாமலும் சாட்சிகள் இல்லாமலும் ஒரு பெண்ணை இரவு நேரத்தில் கைது செய்தது மட்டுமல்லாமல் அவரை முழுமையாக விசாரிக்காமல் அவர் மீது I P C section three nought seven படி எஃப்ஐஆர் போட்ட காவல்துறையை வன்மையாக கண்டிக்கிறேன். அது மட்டுமல்லாமல் அந்த பெண்ணின் எதிர்கால நலனை கருத்தில் கொண்டு அந்த எஃப்ஐஆரை நான் ரத்து செய்கிறேன். மேலும் போதிய ஆதாரங்களும் சாட்சிகளும் இல்லாத காரணத்தினால் இங்கே குற்றவாளி என குற்றம் சாட்டப்பட்ட திவ்யாவை நிரபராதி என்று தீர்ப்பளித்து இந்த கோர்ட் விடுதலை செய்கிறது. The court is adjourned.
ஆ ஆ ம் ஆ ஐ ஐ ஐ ம் ம்
அண்ணா குழந்தை! ஏய் பாப்பா, அண்ணா குழந்தை!
ஐயோ
ஐயோ பாப்பா! இல்ல இல்ல.
பாப்பு, ஒன்னும் ஆகலையே. என்னோட குழந்தை ஸ்பெஷல் சைல்டுமா. அவளால ஒரு இடத்துல டூ த்ரீ மினிட்ஸ்க்கு மேல நிக்கவோ உட்காரவோ முடியாது. அதனால அவ கொஞ்சம் துருதுருன்னு தான் இருப்பா. வீட்டு காம்பவுண்டுக்குள்ளதான் விளையாடிட்டு இருந்தா. எப்படி வெளியில வந்தான்னு தெரியல. நீங்க மட்டும் சரியான நேரத்துல வந்து என் குழந்தைய காப்பாத்தலனா என்னுடைய நிலைமைய கற்பனை கூட செஞ்சு பார்க்க முடியல.
ஐயோ,
மனுஷ ரூபத்துல வந்து என் குழந்தைய காப்பாத்தி என்கிட்ட பத்திரமா கொடுத்த கடவுள்மா நீங்க.
அப்பா பலூன்.
போய் எடுத்துட்டு வா. இவ பிறந்த கொஞ்ச நாள்ல அவங்க அம்மா இறந்து போயிட்டாங்க. இவதான் என் உலகம் அப்படின்னு நினைச்சுதான் நான் வாழ்ந்துட்டு இருக்கேன். என்னுடைய உலகத்தையே காப்பாத்தி எனக்கு மறுபடியும் உயிர் கொடுத்துட்டீங்க.
எதுக்கு சார் இவ்ளோ பெரிய வார்த்தையெல்லாம் பேசுறீங்க? கண்ணுக்கு முன்னாடி அந்த குழந்தைக்கு ஆபத்துன்னு தெரிஞ்சது, அதான் ஓடி போய் காப்பாத்தினேன். யாரா இருந்திருந்தாலும் நான் இதை தான் செஞ்சிருப்பேன்.
அது உன் பெருந்தன்மமா. ஏதாவது பிரச்சனைனா கண்டுக்காம போற ஆளுங்களுக்கு மத்தியில உன் கண்ணு முன்னாடி ஒரு பிரச்சனை நடக்கிறப்ப அதை பார்த்து பதறி போய் இறங்கி வந்தியே, அதுக்கே பெரிய மனசும் ஒரு தைரியமும் வேணும். இந்தம்மா,
ஐயோ சார் வேண்டாம் சார்.
இதுல பத்தாயிரம் ரூபாய் இருக்கு. என் குழந்தைய காப்பாத்த போய் தான் இன்னைக்கு உன் வருமானம் போச்சு, உன் சைக்கிளும் போச்சு. பத்தாததுக்கு உன் கையிலயும் அடிபட்டிருக்கு. இந்த பணத்தை நீ வாங்கிட்டனா என் மனசுக்கு நிம்மதியா இருக்கும்.
சார் நீங்க இந்த பணம் கொடுப்பீங்கன்னு நினைச்சு நான் குழந்தைய காப்பாத்தல. நான் உங்ககிட்ட கை நீட்டி இந்த பணத்தை வாங்கிட்டேன்னா நான் ஹெல்ப் பண்ணதுக்கு எந்த அர்த்தமும் இல்லாம போயிடும்.
என்னோட நிம்மதியும் போயிடும். அதையும் மீறி நீங்க இந்த பணத்தை எனக்கு கொடுத்தே ஆகணும்னு நினைச்சா ஏதாவது ஏழை குழந்தைங்களுக்கு இலவசமா செலவு பண்ணுங்க சார்.
இந்த காலத்துல இப்படி ஒரு பொண்ணா, இவ்ளோ நல்ல பொண்ணா இருக்கியேம்மா. நான் கண்டிப்பா உனக்கு ஏதாவது உதவி பண்ணணும். பணம் தான் வேணான்னு சொல்லிட்டீங்க, அட்லீஸ்ட் வேற ஏதாவது கேளுங்க.
சார், நீங்க இவ்ளோ கேட்டதுனால நான் உங்ககிட்ட ஒரே ஒரு உதவி கேக்குறேன். அது கூட கட்டாயம் இல்ல.
கேளுமா,
உங்களால பண்ண முடியும்னு வாய்ப்பு இருந்தா எனக்கு அந்த உதவியை செய்யுங்க.
எந்த உதவியா இருந்தாலும் நான் செய்யறேம்மா, தயங்காம கேளுங்க.
எனக்கு ஒரு வேலை இருந்தா சொல்லுங்க சார். அது என்னோட குடும்பத்தை காப்பாத்துறதுக்கு எனக்கு பெரிய உதவியா இருக்கும்.
இதுக்காமா இவ்வளோ தயங்குன? கண்டிப்பா உனக்கு வேலை கிடைச்சிருச்சுன்னு இப்பவே முடிவு பண்ணிக்க. இப்ப நான் உனக்கு கொடுத்த கார்டுல இருக்கிற அட்ரஸ்க்கு நேர்ல வந்து பாருமா.
ஆ.
அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு வேலை கிடைச்சிருச்சு. அதுல முதல் ஆர்டர் நாளைக்கு என் கம்பெனியில ஒரு இம்பார்ட்டன்ட் மீட்டிங் நடக்க போகுது.
ம்.
அதுல ஒரு நூறு பேருக்கு நீ தான் டீ சப்ளை பண்ற.
ஆ.
உன்னோட டீ டேஸ்ட் மட்டும் அங்க இருக்கிற எல்லாருக்கும் பிடிச்சிருச்சுன்னா அதுக்கப்புறமா நான் உனக்கு என்னோட ஆஃபீஸ்ல டீ கான்ட்ராக்ட் கொடுக்குறேன்.
சரிங்க சார்.
அப்ப நான் வரேம்மா, போலாமா பப்பு?
ம்.
அம்மாடி
ம்.
சக்தி, என்னாச்சுமா?
அப்பா, ஒன்றும் இல்லப்பா, டிவிக்கெல்லாம் நான் வந்துட்டு இருந்தேன்.
அம்மாடி சக்தி, அன்னைக்கு என்னோட உயிரையும் என் குடும்பத்தோட உயிரையும் காப்பாத்திட்ட. இன்னைக்கு இந்த குழந்தையோட உயிரை காப்பாத்திருக்க. மொத்தத்துல மனுஷ ரூபத்துல நடமாடிட்டு இருக்கிற சாமிதாமா நீ.
ஐயோ பா.
அம்மாடி, நீ வேணா பாத்துட்டு, உன்னோட நல்ல மனசுக்கு கண்டிப்பா இனி எல்லாமே நல்லபடியாதாம்மா நடக்கும். கவலையே படாதம்மா.
ம், சரிப்பா.
நீங்க போட்டு வரும்போது தான் நான் இவ்வளோ அழகான ட்ரெஸ் உங்களுக்கு செலக்ட் பண்ணிருக்கேன்னு ரொம்ப ஃபீல் ஆகுதுங்க.
உங்களை இங்க நான் பாப்பேன்னு ப்ராமிஸா நான் நினைச்சு கூட பார்க்கலங்க. என்னமோ தெரியலங்க, உங்களை பார்த்த உடனே என்னோட பைக் ஆட்டோமேட்டிக்கா அதுவா நின்றுடுச்சு.
நிற்கும்டா நிற்கும். சொல்லாம கொள்ளாம திடீர்னு பிரேக் அடிச்சா வண்டி நிற்காம வேற என்னடா பண்ணோம்?
ஒரே நாள்ல உங்ககிட்ட ஏகப்பட்ட சேஞ்சஸ் தெரியுதே.
ஆ டேய் வழி வர்றா.
ஏய் ஏய் பாத்துடா, பொறுமை.
இவன் வேற. என்னங்க சொல்றீங்க? என்கிட்ட சேஞ்ச் தெரியுதா? எனக்கு ஒன்றும் தெரியலையேங்க.
நீங்க பைக்ல வரப்பவே நான் உங்களை பார்த்துட்டேன். ராக்கெட் வேகத்துல வந்தவரு இன்னைக்கு ஸ்லோவா வரீங்களே.
என்னங்க பண்றது, நேத்து தெரியாம உங்க மேல சேர அடிச்சதுக்கே நீங்க என்ன சும்மாவே விடல. அதனால இனிமே யார் மேலேயும் சகதி அடிக்க கூடாதுன்னு உங்களை மனசுக்குள்ள நினைச்சு பைக்கை ஓட்டிக்கிட்டே வந்தேன். பார்த்தா நீங்க இங்க நிக்கிறீங்க.
அப்போ உங்க மனசுக்குள்ள எனக்கு சின்னதா ஒரு இடம் இருக்கும்னு நினைக்கிறேன்.
சொல்ல தெரியலங்க, ஆனா மனசு முழுக்க நீங்க தான் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல்.
ம்.
நான் கடவுள்கிட்ட உங்களை பார்க்கணும்னு நேத்து நைட்டு முழுக்க வேண்டினேன்.
என்னங்க சொல்றீங்க? என்ன பாக்குறதுக்கா? ஏங்க நீங்க நினைக்கிற அளவுக்குலாம் நான் ரொம்ப பெரிய ஆள் இல்லைங்க. ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து சும்மா ஜாலியா சுத்திட்டு திரியிற ஒரு பொறுப்பில்லாத பையங்க நானு.
அப்படி மட்டும் சொல்லாதீங்க. உங்களோட பொறுப்பும் அக்கறையும் இருந்ததுனால தான் என்னால சரியான நேரத்துக்கு இன்டர்வியூக்கு போக முடிஞ்சுது, இன்டர்வியூ அட்டன் பண்ண முடிஞ்சுது. அப்புறம் ஃபைனலா எனக்கு அந்த ஹாஸ்பிட்டல்லையே நான் நினைச்ச ஜாப் கிடைச்சிருச்சு.
ஆ ஏய் சூப்பருங்க. அப்போ ட்ரீட் எப்போ?
என்னோட ஃபர்ஸ்ட் மந்த் சேலரி வந்ததும் நானே கண்டிப்பா உங்களுக்கு ட்ரீட் வைக்கிறேன்.
அட பரவாயில்லங்க, நீங்க மனசார சொன்னதே போதும். இப்பவே எனக்கு பெரிய ட்ரீட் அட்டன் பண்ண ஃபீல் கிடைச்சிருச்சு.
என்னோட ஆழ் மனசுல இருந்து சொல்றேன், ரொம்ப ரொம்ப தேங்க்ஸுங்க. நீங்க மட்டும் இல்லைன்னா எனக்கு இந்த லைஃப் கிடைச்சிருக்காது. நான் உங்களை என்னைக்கும் என் லைஃப்ல மறக்கவே மாட்டேன்.
அட விடுங்க, உங்க திறமையினால உங்களுக்கு வேலை கிடைச்சிருக்கு. அதை விட்டுட்டு நீங்க என்னடானா பெரிய பெரிய வார்த்தைகள்லாம் பேசுறீங்க. சந்தோஷம் நீங்க என்னைக்கு பாத்தீங்களோ இனிமே நீங்க லைஃப் முழுக்க சந்தோஷமா தான் இருக்க போறீங்க.
ஏய் காயத்ரி, வா போலாம், டைம் ஆச்சு.
ம்
ஏய், இதோ வந்துடுறேன்டி. ஏங்க, என் ஃப்ரெண்டு வந்திருக்கா, நான் அவ கூட போறேன்.
ம் சரிங்க, பாய்.
பாய்.
பாய்ங்க.
பாய்.
டேய் மச்சான், பின்னாடி ஒருத்தன் பைக்கில் உட்காந்துருக்கான்னு கூட தெரியாம அந்த பொண்ணை பார்த்ததும் பைக்கு தானா நிக்குதுங்கிற, காலு தரையில நிக்கலங்கிற, அந்த பொண்ணை பார்த்ததும் எல்லாத்தையும் மறந்துட்டு சிரிச்சு சிரிச்சு பேசிக்கிட்டு இருக்க.
அது என்னன்னு தெரியல மச்சான், அந்த பொண்ணை பார்த்ததும் என்ன அறியாம நான் இப்படி இருக்கிறது எனக்கே தாண்டா ஃபர்ஸ்ட் டைம்.
டேய் கேட்குறேன்னு தப்பா எடுத்துக்காத. அந்த ஃபிகரை உஷார் பண்ணிட்டியா? பெர்மனண்டா வச்சுக்க போறியா, இல்லை வேலை முடிஞ்சதும் வழக்கம் போல கழட்டி விட போறியா?
யாரை பார்த்து என்னடா பேசுற நீ? ஆ, எல்லாரையும் ஒரே மாதிரி நினைக்காத. அந்த பொண்ணை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குடா. அவளை பார்க்கும்போது எனக்குள்ள என்னென்னமோ பண்ணுது. என்னோட லைஃப்ல ஃபர்ஸ்ட் டைம் நான் இப்படி ஒரு ஃபீல் அனுபவிக்கிறேன். She is my girl. அவ எனக்காக பிறந்தவ. எனக்கு கல்யாணம்னு ஒன்று நடந்தா அது அவ கூட மட்டும்தான். அவளை போய் தப்பா பேசுற?
அடப்பாவி, யோகிய மாதிரியே பேசுறான். இவன் அடிச்சது கூட எனக்கு வலிக்கல. ஆனா இவெல்லாம் இப்படி பேசுறான்னு நினைச்சுதான் மனசு ரொம்ப வலிக்குது.
அம்மா,
என்னங்க போன வேகத்திலே திரும்ப வந்துட்டீங்க? அதுவும் அப்பாவும் பொண்ணும் சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டே வரீங்க. இன்னைக்கு என்ன வியாபாரம் பயங்கரமா போச்சா? ஏங்க நீங்க அப்படி விழுந்து விழுந்து சிரிக்கிற அளவுக்கு நான் அப்படி என்ன கேட்டேன்? எதுக்காக அப்படி ரெண்டு பேரும் சிரிக்கிறீங்கன்னு சொன்னா நானும் உங்க கூட சேர்ந்து சிரிப்பேன்ல.
நீ எதுவும் தப்பா கேட்கல லக்ஷ்மி. வியாபாரம் இன்னைக்கு பயங்கரமா போச்சான்னு ஒரு கேள்வி கேட்டல, அத நினைச்சுதான் நானும் சக்தியும் சிரிச்சோம். ஏன்னா இன்னைக்கு அப்படி ஒரு சம்பவம் நடந்து போச்சு.
சக்தி, உங்க அப்பா தான் எனக்கு புரியாத மாதிரி சுத்தி வளைச்சு பேசிட்டு இருக்காரு. நீயாவது என்ன விஷயம்னு அம்மாட்ட சொல்லுடா.
இன்னைக்கு நாங்க ஒரு டீ கூட விக்கலம்மா.
என்னது?
ஏன்னா நாங்க கொண்டு போன டீ எல்லாமே ரோட்ல கீழே சிந்திருச்சு.
அச்சச்சோ,
ஆமா லக்ஷ்மி, சைக்கிளோட டீ கேனெல்லாம் கீழே விழுந்துருச்சு ரோட்ல.
அடக்கடவுளே, இத நினைச்சு நீங்க ரெண்டு பேரும் அழுது புலம்பிக்கிட்டுல வரணும். அதை விட்டுட்டு இப்படி விழுந்து விழுந்து சிரிச்சிட்டு இருக்கீங்க. எனக்கு ஒரே குழப்பமா இருக்குங்க. சக்தி, என்னன்னு சொல்லுடா.
அம்மா, இன்னைக்கு நாங்க வியாபாரத்துக்கு கிளம்பி போனோமா, டீ கேன்ல இருந்த டீ எல்லாம் கீழே சிந்தி வேஸ்டா போச்சு.
ரோட்ல அந்த குழந்தைய தனியா விட்டுட்டு அவங்க அப்பா அம்மா என்ன பண்றாங்களோ, கொஞ்சம் கூட அறிவுங்கிறதே இல்ல.
இல்லம்மா, அந்த குழந்தை மத்த குழந்தை மாதிரி நார்மலான குழந்தை இல்ல, கொஞ்சம் ஸ்பெஷல் சைல்டுமா. எப்படி வெளியே வந்தானே தெரியல. அந்த பாப்பா காம்பவுண்டுக்குள்ளதான் விளையாடிட்டு இருந்தா, எப்படி வெளியே வந்துச்சுனே தெரியல. அப்புறம் ஒரு வழியா அந்த குழந்தைய காப்பாத்தி அவங்க அப்பா கிட்டயே ஒப்படைச்சாச்சு.
சரி, குழந்தைய காப்பாத்தி அவங்க அப்பா கிட்ட ஒப்படைச்சதுக்கு அப்புறமும் இப்ப நீங்க வரும்போது ரெண்டு பேரும் சந்தோஷமா சிரிச்சிட்டு வரதுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு?
லக்ஷ்மி, சக்தி அந்த குழந்தைய காப்பாத்தினதும் அதை பார்த்து பதறி போன அந்த குழந்தையோட அப்பா சக்தி கிட்ட வந்து பத்தாயிரம் ரூபாய் பணத்தை கொடுத்து, சைக்கிளை சரி பண்ணிக்கோமா, என்னால உனக்கு இன்னைக்கு பிசினஸ் நஷ்டமாயிடுச்சுன்னு இந்த பணத்தை வாங்கிக்கோன்னு ரொம்ப பிடிவாதமா கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஆனா நம்ம சக்தி ரொம்ப பெருந்தன்மையா இல்லாத ஏழை குழந்தைங்க யாருக்காவது இந்த பணத்தை செலவு பண்ணுங்கன்னு சொல்லிட்டா.
ஆனா உண்மையிலேயே நீங்க ரெண்டு பேரும் பொழைக்க தெரியாதவங்களா இருக்கீங்க. இப்படி இருந்தா இந்த ஊரு உலகம் உங்களை ஈஸியா ஏமாத்திடும். எனக்கு தெரிஞ்சு ஒரு குழந்தையோட உயிரை காப்பாத்தி கொடுத்துருக்கீங்க. அதனால ஒரு பத்தாயிரம் ரூபாய் கொடுத்துருக்காரு. அதை நீங்க வாங்கியிருந்தா நல்லா இருந்திருக்கும்ல.
அம்மா, நம்ம பண்ணது எதிர்பார்க்காத உதவி. நம்ம கை நீட்டி பணம் வாங்கியிருந்தா பண்ண உதவிக்கு அர்த்தம் இல்லாம போயிடும். அதனாலதான் அந்த பணத்தை வாங்கல.
ஆ, சரி, அப்புறம் என்னாச்சு?
லக்ஷ்மி, அந்த குழந்தையோட அப்பா பெரிய பணக்காரர் போல. கண்டிப்பா சக்திக்கு ஏதாவது பண்ணணும்னு ஆசைப்பட்டு அவர் கம்பெனியில வேலை செய்யற முன்னூறுக்கும் மேல இருக்கிறவங்களுக்கெல்லாம் நாளைக்கு டீ காஃபிலாம் சப்ளை பண்ண சொல்லியிருக்காரு.
ம்.
ம்.
அங்க வேலை பார்க்கறவங்க நாளைக்கு அவங்க நம்ம டீயை குடிச்சதுக்கு அப்புறமா நம்மளோட டீ டேஸ்ட் அவங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னு வச்சுக்கோயேன், அதுக்கப்புறம் அவர் கம்பெனி முழுக்க சப்ளை செய்ய ஒரு பெரிய டீ கான்ட்ராக்ட் நமக்கு தர்றதா அவர் வாக்குறுதி கொடுத்துருக்காருமா. இது மட்டும் ஓகே ஆச்சுன்னா நாம நிம்மதியா நம்ம கடனை முழுக்க அடைச்சிட்டு மறுபடியும் நம்ம கேட்டரிங் பிசினஸ சூப்பரா ஸ்டார்ட் பண்ணிடலாமா.
ம். ம்.